உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் 11ஆம் வாரம் திங்கள் முதல் வாசகம் 1 அரசர் 21:1 முதல் 10 முடிய. அரசன் அரியாபுவின் மனைவியின் தூண்டுதலால் இஸ்ரேல் நாட்டில் பாகால் கடவுளின் வழிபாடு வளர்ந்தது. இக்கடவுளில் நம்பிக்கை வைத்த அரசன் யெகோவாவின் இறைவாக்கினரை துன்புறுத்தினான். நாட்டையே தன் உடைமையாக கொண்ட இவ்வரசனின் கண்கள் நாபோத்துடைய சிறு திராட்சை தோட்டத்தை குறிவைத்தன. அதை அநியாயமாக அபகரித்து நாபோத்தையும் கொன்ற நிகழ்ச்சியே இன்றைய வாசகம். ஆகாபு. நாபோத் தன் முன்னோர்களிடமிருந்த வாரிசாக பெற்ற திராட்சை தோட்டத்தை அரசனுக்கு தாரை வார்த்து கொடுக்க மறுத்தான். தன் விருப்பம் வீணானதை கண்ட மன்னன் தன் வீட்டிலேயே துக்கம் கொண்டாடினான். அவனது மனைவி ஈசபேல் தன் கணவனின் விருப்பத்தை நிறைவேற்ற முன் வந்தாள். தோட்டம் அரசனது உடைமையாயிற்று. ஒரு பொருளின் மீது கொள்ளும் தகாத பற்றுதல் எத்தகைய தீச்செயலுக்கு இட்டு செல்கிறது என்பதற்கு ஆகாப்பு ஒரு சான்றாகும். பிறர் உடைமையை அபகரிக்காதிருப்பாயாக என்பது ஆண்டவரின் கட்டளை. பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்றுவிடற்கு குறள் 350. உலக பொருட்கள் மீது பற்று நீங்க வேண்டுமானால் இறைவனை நாம் பற்றி கொள்ள வேண்டும். சிறு பொருட்கள் மீது நாம் கொண்டுள்ள தவறான பற்றுதல் நம் கண்ணை குருடாக்கி தீச்செயல் புரிய தூண்டும் என்று இறைவன் நம்மை எச்சரிக்கிறார். ஈசபெல் தன் கணவனின் சோர்வின் காரணத்தை அறிகிறாள். ஈசபெல் தான் எப்படியாவது நாபோத்தின் திராட்சை தோட்டத்தை பெற்றுத் தருவதாக வாக்களிக்கிறார். தவறான வழியில் அதை பெற முயலுகிறாள். திராட்சை தோட்டத்தின் உரிமையாளனாகிய நாபோத்து குடியிருக்கும் ஊரில் உள்ள மூப்பர்களுக்கு அரச முத்திரையிடப்பட்ட கடிதம் அனுப்பப்படுகிறது.
அங்கு நோன்பு அறிவிக்கப்படுகிறது. நாபோத் கடவுளையும் அரசனையும் பழித்தார் என்று இரண்டு இழி மனிதர்கள் நாபோத் மீது அநியாய பழி சுமத்துகின்றனர். நாபோத்தை ஊருக்கு வெளியே இழுத்துச் சென்று அவனை கல்லால் எறிந்து கொல்லுகின்றனர். ஒரு பெண்ணின் சூழ்ச்சியால் செய்யப்பட்ட பிறர் உடைமை கொள்ளை, அநியாய படுகொலை. நாட்டிற்கே நீதி வழங்க வேண்டிய அரசி ஈசபெல் அநியாயத்தின் ஆணி வேரானாள். நோன்பிருத்தல் என்ற நற்செயலை பயன்படுத்தி குண்டர்களுக்கு பணம் கொடுத்து அவர்களை விலைக்கு வாங்கி பொய்சாட்சி கூற செய்தாள். அதிகார செருக்கால் பணத்திமிரினால் ஏழையை மிதித்து அடித்து அவரது தோட்டத்தை பறித்து கொண்டாள். எளியோர் வலியோரின் வாய்க்கு இரையாவதை இங்கு காண்கிறோம். எளியோர் வலியோரின் வாய்க்கு இரையாவதை இங்கு காண்கின்றோம். பணத்தால் வழக்குகளை சோடிப்பதும் நீதியே உன் விலை என்ன என்று கேட்பதும் என்றோ நடந்த வரலாற்று நிகழ்ச்சிகள் அல்ல. அவை நிகழ்காலத்திலும் காணப்படுகின்றன. செல்வ நாடுகள் கொள்ளையடிக்கின்றன. பலமுடையவன் குண்டர்களை கொண்டவன் ஏழைகளின் சொத்தை அபகரித்து மேலும் செல்வந்தன் ஆகிறான். தன் கணவனை திருத்தி நல்வழிப்படுத்த வேண்டிய தலைவியை இங்கு தடம் புரண்டு விட்டாள். நமது வாழ்வில் சிறிய ஆசைகள் பேராசைகளாக மாறி தீச்செயல்கள் புரிய தூண்டுவதை காணலாம். வலியோரை வதைக்கும் வலியோர்கள், எளியோரை வதைக்கும் வலியோர்கள். வலியோரை அரியணை நின்று தூக்கி எறிந்துள்ளார். தாழ்நிலையில் இருப்போரை உயர்த்துகிறார். பசித்தோரை நலன்களால் நிரப்பியுள்ளார். செல்வரை வெறும் கையராய் அனுப்பிவிடுகிறார் என்ற நம் அன்னையின் சொற்களை லூக்கா 1:52-53 நினைவு கூற வேண்டும். ஆட்சி பீடத்தில் அமர்ந்துள்ளோருக்கு இது ஓர் எச்சரிக்கை. இரண்டாம் வாசகம் நற்செய்தி மத்தேயு 5:38-42. கிறிஸ்தவ நன்னெறியின் ஒரு பகுதியே இன்றைய நற்செய்தி. சட்டத்தின் முதலும் முடிவுமாகிய கிறிஸ்து பழைய முறையை ரத்து செய்து புதிய நெறியை போதிக்கிறார். கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல்.
இதுவே மோசே தந்த சட்டம். இது அண்டை நாடுகளிலும் கடைபிடிக்கப்பட்ட சட்டம் என ஆராய்ச்சியாளர் கூறுகின்றனர். மக்கள் நாகரிகத்தின் தொடக்க நிலையில் இது தேவையானதாயும் போதுமானதாயும் இருந்தது. பல்வேறு இனங்களிடையே இனக்கலவரம் ஏற்பட்ட பொழுது கோப வெறியில் பழிவாங்கும் முயற்சியில் ஒருவன் மற்றவனுக்கு தீங்கிழைத்து உடலின் ஒரு பகுதிக்கு ஊறு விளைவித்தால் மற்றவன் கோபவெறியில் அவனை கொல்லவும் பின்வாங்கியதில்லை. இத்தீய பழக்கத்தை கட்டுப்படுத்தவே ஒருவன் மற்றவரின் எந்த உறுப்பை அழித்தானோ அந்த உறுப்பை மட்டும் அழிக்கலாம், எடுத்துவிடலாம். அதற்கு மேல் எதுவும் செய்யக்கூடாதென்ற சட்டம் உருவானது. இச்சட்டமும் நீதிபதியால் அமுல்படுத்த வேண்டுமே தவிர தனியால் சட்டத்தை தன் விருப்பம் போல் கையாளக்கூடாது. கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், கைக்கு கை, காலுக்கு கால், குட்டுக்கு சூட்டுக்கு சூடு, காயத்துக்கு காயம், தழும்புக்கு தழும்பு என்று பழி வாங்க வேண்டும் என்பது பழைய சட்டம். விடுதலை பயணம் 21, 24, 25, லேவியர் 24, 19, 20. பழி வாங்குவதை ஓரளவு கட்டுப்படுத்தும் இச்சட்டத்தையும் கிறிஸ்து மாற்றுகிறார். உன்னை ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை காட்டு என்று புது நெறியை போதிக்கின்றார். இது ஒரு எடுத்துக்காட்டுத்தான். சொல்லுக்கு சொல் பொருள் கொண்டு கன்னத்தை காட்டும்படியும் நமது ஆண்டவர் கற்பிக்கவில்லை. கன்னத்தில் அறைவது அவமான செயலாக எண்ணப்பட்டது. எத்தகைய அவமான செயலாயினும் பதிலடி கொடுக்காது பொறுமையுடன் தாங்கிக் கொள்ள வேண்டும். பழிவாங்கும் பகைமை உணர்ச்சி ஒழிக்கப்பட வேண்டும் என்ற பாடமே இங்கு போதிக்கப்படுகிறது. இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல். குறள் 314. தெய்வ திருமகனை குடிக்காரன், பேய் பிடித்தவன், பாவிகளின் தோழன் என்றெல்லாம் பழித்தார்கள். யாதொரு தீமையும் புரியாத திருமகனை கன்னத்தில் அறைந்தார்கள். காரி துப்பினார்கள், கசையால் அடித்தார்கள், கழுமரத்திலே தொங்கவிட்டார்கள். இத்தனை இழி செயல்களுக்கிடையிலும் அவர் தன்னை அறைந்தவர்களுக்காய் மன்றாடினார். தான் போதித்த போதனையை சாதனையாக்கி சரித்திரம் படைத்தார். என்னை துன்புறுத்துவோர் அவமானப்படுத்துவோருக்கு என் பதில் என்ன? மேலாடையை கொடு, இரு கல் தொலை நட.
உள்ளாடை சிறப்பாக போர்வை போன்ற மேலாடை மிகவும் தேவையான உடைகள். ஒருவன் மற்றவரின் மேலாடையை தவறாக எடுத்திருந்தால் கடனுக்கு ஈடாக எடுத்துக்கொண்டால் சூரியன் மறையும் முன் கொடுத்து விட வேண்டும் என்பது சட்டம். விடுதலை பயணம் 22, 26, 27. இதுவும் ஓர் எடுத்துக்காட்டுதான். நாம் செய்வது சட்ட சரியாக தோன்றினும் நமது உரிமையையும் விட்டு கொடுத்து நல்லது செய்ய முன் வர வேண்டும் என்பதையே இயேசு வலியுறுத்துகிறார். நமக்கு நல்லது செய்வதில் இறைவன் கணக்கு பார்ப்பதில்லை, பேரம் பேசுவதில்லை, அளந்து கொடுப்பதில்லை. பிறர் பணியில் நாமும் தாராளமுடன் நடந்து கொள்ள வேண்டும். மத்தேயு 7:2. கடவுள் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.